Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓடின் ஸ்கூல் அப்படிங்கிற கம்பெனி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஜாப் ஃபயர் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஒரு ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு யாரெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆன்லைனில் வந்து ஜாப் ஃபயர் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதில் அதுவுமே வந்து ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய ட்ரீம் ஜாப் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து கரண்ட்டாக வந்து இந்த ஒரு கம்பெனிலேருந்து ஜாப் வந்து போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட எவ்வளோ ஜாப் வேகன்சி இருக்குது, எவ்வளோ பேக்கேஜில் வந்து கம்பெனிஸ்லாம் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது, எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ நான் வந்து இன்ஃபார்ம் பண்ண போகிறேன். சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாருமே காலேஜ் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஃபைனல் இயராக நீங்கள் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை போன வருஷம் வந்து காலேஜ் வந்து கம்ப்ளீட் பாஸ் அவுட் ஆகிட்டு வெளியில் வந்துட்டீங்க, நீங்கள் ஒரு அன்எம்ப்ளாயாக இருக்கீங்க, யார் வேணாலும் இந்த ஒரு ஜாப் ஃபயருக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். எந்த ஒரு அமௌண்ட்டுமே நீங்கள் வந்து பே பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஃப்ரீ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. உங்களுடைய ட்ரீம், உங்களுடைய கனவு வேலைகளை இந்த இடத்துல வந்து பூர்த்தி அடைய போகுது. அதுக்கான நேரம் வந்து வந்தாச்சு. ஓகேங்களா? இப்போ இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஓடின் ஸ்கூல் அப்படிங்கிற இந்த ஒரு கம்பெனி வந்து ஹையர் பண்ணுறாங்க. ஆன்லைனில் தான் வந்து ஜாப் வந்து ஃபயர் ஆகுது. ஓகேங்களா? இதுக்கான டேட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜூன் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து ஜூன் 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு அன்எம்ப்ளாயாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு ஜாப் தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜாப் சீக்கராக இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு பார்ட்டிசிபேட்டிங்கில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு கரண்ட்டாக எவ்வளோ வந்து வேகன்சி வந்து ஓப்பனிங்கில் இருக்குது அப்படின்னா 400க்கு மேற்பட்ட வேகன்சி வந்து இப்போ வந்து லிஸ்ட் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் நம்மளுக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய corporate company, MNC company, IT company, technology company, private limited company எல்லாமே உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 25க்கு மேற்பட்ட கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 25ல வந்து அமைஞ்சிருக்கு. சேலரி ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா பெர் ஆனம் அவங்களால வந்து 3 lakhsலேருந்து 21 lakhs வரைக்கும் பெர் ஆனம் அவங்களால வந்து இதில் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எந்தெந்த கம்பெனி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரோல் ஆகுது பாருங்கள். மெட்ப்ளஸ்ஸு, LIC இந்த மாதிரியான பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி உள்ளே போயிட்டு இருக்காங்க. அந்த FTV அப்படிங்கிற இந்த கம்பெனி எல்லாமே வந்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இது எல்லாமே உங்களுக்கு வந்து வேலை கிடச்சா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். கொஞ்சம் நீங்கள் வந்து கனவு காணுங்களேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா welcome பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களுக்கு வந்து கிடைக்குது.
ஓகே ப்ரோ, நீங்கள் எல்லாமே சொல்கிறீங்க, இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. உங்களுடைய இன்ஃபர்மேஷனை கொடுத்து நீங்கள் அதை ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. அது எப்படி வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற உங்களுக்கு சொல்கிறேன். டாப் கம்பெனிஸ் பெஸ்ட் ஜாப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Participate in Odin school exclusive job ஃபைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Land a job that first your skill set and goals. ஓகேங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டாப் 25 கம்பெனிஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரீமியம் கம்பெனியாக நீங்கள் வந்து செலக்ட் ஆவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜீரோ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு ஃபீஸுமே கேட்க மாட்டாங்க. 400க்கு மேற்பட்ட ஜாப் ரோல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபார் ஃப்ரெஷர்ஸ், ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்களுக்கு இதுக்கு வந்து welcome பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் எப்படி இருக்கும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல உங்களுடைய பயோ கொடுத்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட், கோடிங் டெஸ்ட், அதாவது உங்களோட ஸ்கில்ஸை பற்றி ரிலவெண்ட்டாக ஒரு டெஸ்ட் எழுத போகிறீங்க. அந்த டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்களை பற்றின ஒரு வீடியோஸும் வந்து ரெசியூமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் வந்து கொடுக்க போகிறீங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் மேட்சான கம்பெனி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பேங்கிங் செக்டாரில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இல்லை அதில் தான் நான் வந்து படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து தான் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுத போகிறீங்க. ஓகேங்களா, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து இதில் தான் நான் வந்து படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்ட்டில் தனித்தனி இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த ஷார்ட் லிஸ்ட்டில் வந்து மேட்ச் ஆன கம்பெனிஸ் கூட உங்களை வந்து பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு, அதாவது உங்கள் பெஸ்ட்டு சைட்டுக்கு ஒரு ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அட்டன் கெரியர் ஒர்க் ஷாப், ஒரு ஒர்க் ஷாப் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதில் நீங்கள் வந்து இன்டர்வியூ ஸ்கில்ஸ் எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. அது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு சிக்ஸ்த்தாக உங்களுக்கு வந்து ரிசீவ் இன்டர்வியூ கால்ஸ். இந்த கம்பெனி, இந்த ஓடின் ஸ்கூல் அப்படிங்கிற கம்பெனியும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. Receive your resume sorry interview கால்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்டர்வியூ கால்ஸ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து உங்களுக்கு வந்து ஜாப் உள்ள வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கால்ஸ் வரும். நீங்கள் அட்டன் பண்ணி அதில் செலக்ட் ஆகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ எல்லாருமே வந்து என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வரதான் செய்யுது, எங்களுக்கு கிடைக்குது. ஆனால் இருந்தாலும் அது வந்து எங்களால் உள்ளே போக முடியல. அது என் கையில் இருக்கா? நல்லா யோசிச்சு பார்க்கணும். இப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அது ஒருத்தவங்க வந்து வாய்ப்பை சொல்ல தான் செய்வாங்க. அந்த வாய்ப்பை நம்ம வந்து எடுத்துக்கிறதும் எடுத்துக்கிறாமல் இருக்கிறதும் அது நம்ம கையில் இருக்குது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு. நல்லா வந்து அட்டன் பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுங்கள். எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அந்த இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா கெட் your offer letter, உங்களுடைய ஆஃபர் லெட்டரை நீங்கள் கையில் வாங்கிக்கிட்டு உங்களுடைய அந்த கெரியர் ஜேர்னியை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு ஸ்பெஷலு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டெப்பு முதல்ல மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ண உள்ளே வந்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். அப்படியே செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு ரைட் சைடில் வந்து ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், உங்களுக்கான லாஸ்ட் நேம், உங்களுக்கான இமெயில் ஐடி, உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, நீங்கள் எந்த லொக்கேஷன், நீங்கள் சென்னைனா சென்னைன்னு கொடுங்க, நீங்கள் சேலத்தில் இருக்கீங்கன்னா சேலம் கொடுங்க, நீங்கள் வந்து மதுரைனா மதுரைன்னு கொடுத்துருவாங்க. கொடுத்து முடிச்சுட்டு ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு இது இருக்கும். அதையுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆயிரும். அது அவங்களுடைய சர்வரில் வந்து வெரிஃபை ஆயிரும். உங்களை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணுவாங்க.
அந்த மெயில் மூலியமாக கான்டாக்ட் பண்ணி எப்போ டெஸ்ட் நடக்குதோ அப்போ எல்லாமே நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி அட்டன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க மட்டும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். தகுதியான நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து செலெக்ஷன் ஆகணும், ஒரு ஷார்ட்லிஸ்ட் ஆகி உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் உங்களை நான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஆல் the best நண்பா. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் போய் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை தயவு செய்து ஒரு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு 2 பேருக்கு அதை வந்து ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாகவும் ரொம்ப வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. God bless all, all the best.